Karnataka வின் மைசூருவில் தசரா விழாவில் பங்கேற்க யானைகள் தயார் செய்யப்பட்டு வருகின்றன. இது குறித்த விவரங்களுடன் செய்தியாளர் சுசித்ரா இணைந்திருக்கிறார். சுசித்ரா, விவரங்களை பதிவு செய்யலாம்.
Karnataka மாநிலம் மைசூருவில் கொண்டாடப்படும் தசரா இன்று நடைபெற உள்ள நிலையில் நானூற்றி பதினைந்தாவது ஆண்டுகளாக ஆண்டாவதாக நடைபெறும் தசரா விழாவானது இன்று இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க உள்ளது. அதற்காக அங்கு யானைகள் அணிவகுப்பாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள, அலங்காரங்கள் செய்யப்பட்டு வண்ணங்கள் பூசப்பட்ட யானைகள் இன்று பிற்பகல் சரியாக ஒரு மூன்று மணி அளவில் நடைபெற உள்ள அந்த ஜம்போ ஊர்வலத்தின் பொழுது எழுநூற்றி ஐம்பது கிலோ அந்த அம்பாரியில் சாமுண்டீஸ்வரி தேவியை சுமந்து செல்வதற்காக அந்த யானைகள் அணிவகுப்பில் ஈடுபட உள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதற்காக அங்கு அரச குடும்பம் மற்றும் அதனுடைய அதன் அதை சார்ந்த அந்த யானைகள் அனைத்துமே வந்து தற்போது தயார் நிலையில் அதற்கான பயிற்சிகள் என்பது வழங்கப்பட்டு தங்க தயார் நிலையில் மைசூருவில் வைக்கப்பட்டுள்ள அந்த காட்சியும் நம்மால் பார்க்க முடிகிறது. வண்ண வண்ண அந்த ஒரு வண்ணங்களால் அலங்கரிக்கப்பட்டு அதன் பிறகு பட்டு உடை என்பது அந்த யானைகளுக்கு உடுத்தி அதன் அந்த அதன் பிறகான ஒரு நிகழ்வுகளில் மூன்று மணிக்கு சரியாக நடைபெறவுள்ள அந்த ஜம்போ ஊர்வலத்தில் யானைகள் அனைத்துமே பங்கேற்க உள்ளது குறிப்பிடத்தக்கது. ஜம்போ ஊர்வலத்தை பொறுத்தளவில் மைசூரு பேலஸ் மற்றும் அதிலிருந்து தூரகேர அந்த மைதானம் வரை அவை ஊர்வலமாக சென்று பொதுமக்களுக்கு அந்த சாமுண்டீஸ்வரி தேவியினுடைய தரிசனம் வழங்கும் வகையில் அலங்கார ஊர்வலமாக அந்த ஊர்வலம் என்பது தசராவிற்கு ஒவ்வொரு ஆண்டும் அங்கு நடைபெறுவது வழக்கம். அதற்கான ஏற்பாடுகளை ஏற்கனவே Karnataka மாநிலத்தினுடைய அரசாங்கம் மற்றும் அரச குடும்பத்தினர் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் நிலையில் அந்த அந்த ஒரு தயார் நிலையில் யானைகள் அனைத்துமே அங்கு ஊர்வலத்திற்காக வைக்கப்பட்டுள்ளன. இந்த ஒரு ஊர்வலம் என்பது பிரத்யேகமாக பூர் பொதுமக்கள் யாருக்குமே இந்த தரிசனம் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில் தசராவில் ஒவ்வொரு ஆண்டும் கடந்த நானூற்றி பதினைந்து பதினான்கு ஆண்டுகளாக கொண்டாடப்பட்டு வருவது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் ஒன்று மணிக்கு ஒரு மணிக்கு சரியாக அந்த நந்தி பூஜையுடன் அந்த தசரா நிகழ்வுகள் என்பது தொடங்கவிருக்கும் நிலையில் மூன்று மணிக்கு இந்த யானைகளுடைய ஊர்வலமும் அந்த பகுதியில் நடைபெற உள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி.